அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வக்ரகதியில் இருந்தவர் இப்போ மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளோட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியா இந்த வீடியோ பதிவுல கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கலாம் தற்போது குரு பகவான் ராசியில டிராவல் ஆயிட்டு இருக்காரு மிதனத்துல வக்ரத்தில் இருக்காரு மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ரத்திலிருந்து தன்னுடைய இயல்பு கதிக்கு திரும்புறாரு வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு திரும்புறாரு இந்த வக்ர நிவர்த்தி அமைப்பு அப்படிங்கிறது டெபினட்டா ஒரு நிறைய மாற்றத்தை கொடுக்கும் குருவுடைய பார்வைகள்ல நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும் பொதுவாகவே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க குரு பார்க்க கோடி குற்றம் விலகம் அப்படின்னு சொல்லுவாங்க அதன் அடிப்படையில இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் செய்ய போற அந்த குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய இடங்களை சிறப்படைய வைப்பார் எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தியில நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை இந்த குரு பகவான் தரப்போறாரு எதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது அப்படிங்கறது அந்த பதிவுலாம் நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் பதிவை முழுமையா பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க பதிவிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம் நம்மளோட ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நம்மளோட நட்சத்திரத்துக்கு பத்தாம் இடமாகி ஜீவன ஜீவனத்துல வக்ர நிவர்த்தி ஆக போறாரு குருவ ஸ்தானங்களுக்கு அதிபதியாக அந்த குரு அதிபதியாக குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு வக்ர நிவர்த்தி ஆகிறது நமக்கு போது கம்ப்ளீட்டா அது ஃபேவர் தான் பெருசா அது நெகட்டிவ் கிடையாது இப்ப என்னன்னாக்கா நமக்கு வந்து கண்டக சனி போயிட்டு இருக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு குரு ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு ராகு நமக்கு வந்து பார்க்கும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு குரு பார்வையில் அந்த ராகு வந்துடுறாரு அதே போல வந்து கேது பகவான் வந்து நமக்கு பனிரெண்டாம் இடம் நம்மளோட நட்சத்திரத்துக்கு பனிரெண்டாம் இடத்துல கேது உடைய சஞ்சாரம் இருக்கு சோ இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும் இந்த குரு வக்ர நிவர்த்தி நமக்கு கம்ப்ளீட்டா பேவர் தான் பண்ணும் ராகு உடைய பாதிப்பு ராகு ஆதிக்கம் இதெல்லாம் நமக்கு வந்து சுபத்துவமா மாறுது குரு பார்வையில வர ராகு நல்ல பலன்களை அதிகமா செஞ்சிருவாரு அதே மாதிரி சனி ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் வீக்கான சுச்சுவேஷன்ல கலத்திரஸ்தானமாகியே ஏழாம் இடத்துல சஞ்சார செய்றாரு இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி நமக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரிசர்ச் பண்ணும்போது குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதியை கண்டிப்பாக இந்த குரு வக்ர நிவர்த்தி நமக்கு கொடுத்துடும் ஏன்னா குருவுடைய பார்வை நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடம் தன குடும்ப ஸ்தானத்தில் இருக்கு இப்ப வக்ர நிவர்த்தியாகி அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் வருத்தம் இருக்கு குழப்பம் இருக்கு குடும்பத்தில் வாக்குவாதம் இருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அது எல்லாம் சுபத்துவமா நிவர்த்தி ஆயிடும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி குடும்பம் சார்ந்த வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன் அது பரிபூர்ணமாக கிடைச்சிடும் அடுத்தது உங்களுடைய பேச்சில் ஒரு இனிமை தன்மை வெளிப்படும் பேச்சு சாதுரியம் அதிகரிக்கும் இப்போ வந்து உங்களுக்கு தேவையானதை அழகா பேசியே சமாளித்து அதை சாதிச்சுப்பீங்க உங்களுக்கு தேவையானதை பேசிய சாதித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பிறக்கும் குடும்பத்தில் சுப மாற்றங்கள் நிறைய நிகழும் குடும்பத்தில் சுப விசேஷம் சம்மந்தமான பேச்சுவார்த்தைகளை எடுக்க ஆரம்பிப்பீங்க சோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மன நிறைவு மகிழ்ச்சி கொடுக்கும் குடும்பத்துடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் குடும்ப உறுப்பினர்களாம் இப்போ ஒன்று கூடி வருவாங்க மேலும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட சஜ்ஜஷனை கேட்டு செயல்படுவாங்க ஸோ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன் ஜென்மத்துல இந்த சனி பார்வை இருக்கிறது சிந்தனை குழப்பத்தை தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கும் ஒரு விஷயத்துல தெளிவா முடிவெடுக்க முடியல ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த ஒரு குழப்ப மனநிலை அது வந்து நம்மளோட நட்சத்திரத்துக்கு டிஃபால்ட்டா இருக்கும் சனி பார்வை விலகிற வரைக்கும் அது கண்டினியூ ஆகும் எனவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவசர முடிவு அவசர மாற்றம் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது உங்களுக்கு ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியல ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னாக்கா நீங்க எந்த துறை சார்ந்து எந்த விஷயத்துல முடிவெடுக்கணுமோ அதுல யார் எஸ்பர்ட்டோ அவங்க கிட்ட ஒரு அட்வைஸ் வாங்கி செயல்படுறது ரொம்ப நல்லது மற்றபடி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் லைஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கு குடும்பத்துல ஒரு நிம்மதி மகிழ்ச்சி குடும்பம் சார்ந்த வகையில ஒரு நிறைவு அதெல்லாம் பரிபூர்ணமா கிடைச்சிடும் அடுத்தது இந்த நேரத்துல தந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் தந்தையாரோட அடிக்கடி முரண்பாடான கருத்துக்கள் ஏற்பட்டு நீங்கலாம் அது ஒரு விஷயம் மைனஸா இருக்கு அதே போல தாயோடையும் ஒரு மாதிரி கொஞ்சம் கருத்து போராட்டம் சின்னதா வெளிப்படும் முக்கியமா தந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்களாம் மேலும் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கணும் ஏன்னா சனியுடைய பார்வை பா ஒன்பதாம் இடத்துல இருக்கு அது நான் ஒரு சின்ன மைனஸா பாக்குறேன் மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடான விஷயம்லாம் உங்களுக்கு இருக்கு அடுத்தது நம்ம பார்க்கறது தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஜீவனஸ்தானம் வலிமை அடையுது குரு இருந்தா தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் தொடர்ச்சியா இருக்கும் இல்லை தனஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்த்துருவாரு வருமானத்தில் பெருசா தடை இருக்காது எனவே ஏதோ ஒரு தொழில் ஏதோ ஒரு உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை பண்ணிடுது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா ஒரு இடமாற்றம் நிகழும் ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சி ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம் ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும் நீங்க பணிபுரிய இடத்தை விட்டு வேற இடத்துக்கு நகருவீங்க அந்த ஒரு மாற்றத்திற்கு பிறகு வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் பொறுத்த வரைக்கும் சுபத்துவமான மாற்றம் உண்டு சம்பள உயர்வு உண்டு பதவி உயர்வு உண்டு இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா நான் பாக்குறேன் வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இந்த மார்ச் ஒன்பதுக்கு பிறகு டெஃபினெட்டா கிடைச்சிடும் அந்த வேலைக்கான முயற்சிகளை செய்யலாம் அந்த வேலை முயற்சி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துரும் நே உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் வருமான பிராப்தத்தை அது கிரியேட் பண்ணுது அடுத்து தொழில பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படினாக்கா தாராளமா பண்ணலாம் ஆனா கூட்டு தொழிலில் மட்டும் இறங்கிடாதீங்க பார்ட்னர்ஷிப் போட்டு நான் பிசினஸ் பண்றேன் பார்ட்னர்ஷிப்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் நான் ஐடியா பண்றேன் அப்படின்னா அது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது கண்டக ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி இந்த பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான அந்த பிசினஸ்ல கொஞ்சம் குழப்பத்தையும் பிரச்சனையும் கொடுக்கும் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்ணாதீங்க நீங்க உங்களையே ஓன் முயற்சியில உடைய சொந்த முயற்சியில ஏதாச்சும் ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பண்ணலாம்னா தாராளமா பண்ணலாம் சின்ன லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஃபேவராக இருக்கு பன்னெண்டில் இருக்கிற கேது கையில பணத்தை தங்க விடாது தொடர்ச்சியாக செலவு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது ஏதாச்சும் ஒரு வருமானத்தை தரக்கூடிய தொடர் வருமானத்தை தரக்கூடிய ஒரு நல்ல பிசினஸ்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிக்கலாம் ஹை லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆயிட வேண்டாம் ஸ்மால் லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய உழைப்பை அதிகமா கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் பிசினஸ் பண்ணலாமா தாராளமாக பண்ணலாம் கூட்டு தொழில் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க மற்றபடி நீங்க சொந்தமா ஏதாச்சும் ஒரு சுய முயற்சியில் தொழில் பண்ணலாம் நீங்க செய்யற தொழில நீங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் எடுக்கிற அளவுக்கு ஒரு பிராப்தம் இந்த நேரத்தில் கிரியேட் ஆயிடும் ஆல்ரெடி நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த தொழில இருந்த தொய்வு நிலை இப்ப விலக ஆரம்பிக்கும் தொழில வளர்ச்சி அப்படிங்கிறது இப்போ வெளிப்படா ஆரம்பிக்கும் நீங்க போட்டு இன்வெஸ்ட் பண்ண ரிட்டர்ன் எடுத்துடலாம் ஒரு நல்ல ப்ராஃபிட் கெயின் பண்றதுக்கு இது ஃபேவரா இருக்கு எனவே தொழில் உத்தியோகம் நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா தான் பாக்குறேன் நல்ல மாற்றம் உண்டு தொழில் உத்தியோகம் ரீதியாக அடுத்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கடன் சிந்தனையை கொடுக்கும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் கடன் வாங்கி மாற்றம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை கொடுக்கும் பாகியத்தில் இருக்கக்கூடிய சனி பார்வை கோல்டு லோன் எடுக்கிறதுக்கான அந்த முயற்சிகளை செய்ய வைக்கும் கையில் இருக்கிற தங்க அணிகலன்களை அடகு வச்சு மாற்றம் செய்யறது இது சார்ந்த சிந்தனைகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு கடன் சிந்தனை அதிகரிக்கும் கடன் இருக்கிற கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஊற்றுப்ப வெளிப்பட ஆரம்பிக்கும் குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல பதிகிறதுனால ரொம்ப நாளாக கடன் சூழல்ல ஏதாச்சும் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பார்க்கறேன் அடுத்தது நம்ம பார்க்கறது வரவுல ஏதாச்சும் தடை இருக்கானா கண்டிப்பா இல்ல பண வரவு கணிசமா இருக்கு தனஸ்தானத்தை குரு நான்காம் இடத்தை குரு ஆறாம் பகவான் வலிமையா இருக்குமா இருக்கு எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் பூர்த்தி தேவையான பொருளாதாரம் கிடைக்குது வண்டி வாகனம் வீடு இது சார்ந்த வகையில ஒரு சுபமாற்றம் செய்யறதுக்கான பிராப்தம் உண்டு ரொம்ப நாளா நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்ப அதை செயல்படுத்தலாம் அந்த நில புலங்கள் இது வாய்ப்புகள் சொந்தமா இடம் வாங்குறதுக்கான பிராப்தத்தை கொடுக்குது அடுத்தது வண்டி வாகனம் ஒரு சொகுசான

பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கொடுத்த கடனை இப்போ ரிட்டர்ன் உங்கள் கைக்கு கிடைச்சிரும் அதே மாதிரி நீங்கள் வெளியில் ஏதாச்சும் கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த வாங்கின கடனை இப்போ அடைச்சிடுவீங்க அதுக்கெல்லாம் இது ஃபேவராக இருக்குது குறிப்பாக இந்த நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்களோட அந்த கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருங்க நண்பர்கள் நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களில் சற்று எக்ஸ்ட்ரா கேரிங்கோட அக்கறையோட பொறுமையோட நிதானத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது மற்றபடி எதுவும் பெருசாக நெகட்டிவ்வாக இல்லை அடுத்தது நம்ம பார்க்குறது மாணவ மாணவிகள் இந்த நேரத்துல வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாமா அப்படின்னு பண்ணி பார்க்கும்போது குரு பார்வை நான்காம் இடத்துல இருக்கு வக்ரத்துல இருந்தவர் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறாரு மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கல்வி சார்ந்த வகையில் இருக்கிற குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிடும் எஜுகேஷன் ரிலேட்டடா ஏதாச்சும் தடுமாற்றம் இருக்கு ரொம்ப குழப்பம் இருக்கு ஒரு தெளிவான ஒரு பாதை எனக்கு தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மார்ச் ஒன்பதுக்கு பிறகு ஒரு தெளிவான விஷன் கிடைச்சிடும் அதை நான் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டா பாக்குறேன் அடுத்தது நம்ம பார்க்கறது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் கண்டக சனி நடக்குது நண்பர்களோட கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும் நண்பர்களுடைய ஒத்துழைப்புலாம் எல்லாம் பெருசா கிடைக்காது யாரையும் முழுசா நம்பாதீங்க உங்க கூட படிக்காத மாதிரி தெரியும் ஆனா அவங்க படிச்சுட்டு வந்துருவாங்க நீங்க கேர்லெஸ்ஸா இருந்தீங்கனாக்கா இந்த டைமிங்கில் கல்வி சார்ந்த விஷயங்களை சில வருத்தங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் அல்ல யாரையும் நம்பாம தனிமையா உட்காந்து படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க கூட்டு சேர வேண்டாம் கூட்டு சேர்ந்தா இப்ப கூட்டு சேராயிடும் எனவே கூட்டு சேர்ந்து படிக்க வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு தனிமையில தனியா உட்காந்து படிங்க உடைய ஆசிரியருடைய வழிகாட்டுதல் உடைய பெற்றோருடைய வழிகாட்டுதல கொஞ்சம் நீங்க பயன்படுத்தி செயல்படுறது ரொம்ப நல்லது முடிஞ்ச அளவுக்கு தனிமையில படிக்கிறது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கும் இந்த நேரத்துல கொஞ்சம் மறதி அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் படிக்கிறது மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு பத பதட்டத்திலே எல்லாம் மறந்துடுது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனை இந்த நேரத்தில் நம்மளோட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எதிர்கொள்ளலாம் எனவே ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருங்க படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் தியான நிலைகளை மேற்கொண்டுட்டு அந்த படிப்பை ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது அது உங்களோட அந்த மெமரி பவரை இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும் ஒரு முறைக்கு ஐந்து முறை நீங்கள் படித்ததை ரிவிஷன் பண்ணிக்கோங்க இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பய உணர்வை கொஞ்சம் அவாய்ட் பண்ணாலே மேக்ஸிமம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்கன்னு அர்த்தம் நான்காம் இடத்துல அந்த சனி பார்வை இருக்கிறதுனால கவன சிதறல் அடிக்கடி வரும் முடிஞ்ச அளவுக்கு அந்த எலக்ட்ரானிக்கல் கேஜெட்லாம் உங்களை விட்டு தள்ளி வச்சிருங்க நான்காம் இடம்ங்கிறது எலக்ட்ரானிக்கல் கேஜெட்டை குறிக்கும் சனி பார்வை டிஸ்ட்ராக்ஷன்ஸை குறிக்கும் எனவே எலக்ட்ரானிக்கல் கேஜெட்டால் அதிகமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம் அதிகமான கவன சிதறல் வரலாம் எனவே அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு படிக்கிறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது அடுத்தது குரு பார்வை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுது மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கல்வி சார்ந்த வகையில் இருக்கிற தடுமாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறிடும் அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன் எனவே இந்த நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கவனத்தோட படிக்கிறது அலட்சியம் இல்லாமல் செயல்படுறது உங்களுக்கு ஒரு கூடுதல் வெற்றியை பெற்று கொடுக்கும் அடுத்தது நம்ம பார்க்கறது திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது திருமண முயற்சி ஒரு மாதிரி தள்ளி தள்ளி போகுது ஒரு ரிசல்ட்டு வந்து வருது அது வந்து நிலைக்க மாட்டுது தள்ளி தள்ளி போகுது ஒரு செய்தி டக்குன்னு நம்ம காதுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் நம்மளோட நட்சத்திரத்துக்கு அதிகமாகவே இருக்குது கண்டக சனி வந்து என்ன பண்ணுனாக்கா அந்த திருமணத்தை தள்ளி தள்ளி போடும் சுபகாரியத்தை தள்ளி தள்ளி வைக்கும் அந்த பேச்சுவார்த்தையை எடுத்தாலே ஏதாச்சும் ஒரு குழப்பம் ஏதாச்சும் ஒரு தடை அது ஏதோ ஒரு விதத்துல அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்கும் அது நமக்கு ஒரு மன வருத்தத்தையும் கலக்கத்தையும் ஒரு மாதிரியான குழப்பத்தையும் கொடுக்கும் அதே போல வந்து இந்த பார்ட்னரை சூஸ் பண்றதுல சில குழப்பம் இருக்கும் இது கரெக்ட் தானா நம்ம போற பாதை சரிதானா அப்படிங்கிற மாதிரியான அந்த சந்தேக குணத்தை கொடுத்துரும் எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பம் உண்டு இந்த நேரத்துல திருமணம் நடக்கிறவங்களுக்கு எல்லாம் நம்ம நாங்க ரிசர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் ஒரு மாதிரி குழப்பத்தோடையும் வருத்தத்தோடையும் மென்ட்டல் பிரஷரோட திருமணம் நடக்குது அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது இந்த நேரத்தில் திருமணம் நடந்ததுன்னா கண்டக சனியில நீங்க திருமணம் பண்ணிருந்தீங்கன்னா மைண்டு ஃப்ரீயா எனக்கு திருமணம் நடந்துச்சுன்னு சொன்னவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க டே ஒரு மாதிரி குழப்பத்தோட ஆளாளுக்கு ஒண்ணு ஒன்னு சொல்லி உங்க மனசை போட்டு ஒரு மாதிரி அலக்கழிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த திருமணம் நடந்திருக்கும் குழப்பத்தோட திருமணம் நடக்கும் அந்த கண்டக சனியில திருமணம் நடக்கிற உள்ளது தான் எனவே இந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு திருமணத்தை தள்ளி வைக்கிறது முயற்சி பண்ணுங்க அப்படி இல்ல வேற ஆப்ஷன் இல்ல எனக்கு ஏஜ் ரொம்ப கடந்து போச்சு அல்லது தசாபக்தி அந்த அப்படிங்கிற இப்பதான் எனக்கு ஃபேவரா வந்திருக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க அது இடையில வந்து இந்த வருத்தங்கள் கவலைகள் அதெல்லாம் வந்து லைட்டா எட்டி பார்க்கும் அதெல்லாம் பெருசா நினைச்சு ஒரி பண்ணாம நீங்க மாட்டுக்கும் உங்களோட டைரக்ஷன் ஏதோ அதை நோக்கி பயணிக்கிறது பெட்டர் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில சில குழப்பம் உண்டு தடை தாமதம் உண்டு அது தடை தாமதத்தோட பாசிட்டிவான ரிசல்ட்டை நோக்கி பயணிக்கும் எனவே மனசை வலிமைப்படுத்திக்கோங்க எதையும் ஓவர் திங்க் பண்ணி உங்களுடைய மன அமைதியை கெடுத்துக்க வேண்டாம் இந்த டைமிங் இப்படிதான் இருக்கும் அது நம்ம தெரிந்தும் உணர்ந்தும் இருந்தும் நம்ம மேலும் மேலும் வருத்தப்பட்டு இருந்தோம்னா அதுல அர்த்தமே கிடையாது எனவே இந்த டைம் இப்படிதான் இருக்க போது அதற்கு நம்மளுடைய மனதை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிடணும் எப்படியோ ஒரு மாதிரி குழப்பத்தோட தான் நடக்க போகுது நம்ம ஓவரா திங்க் பண்ணி நம்மள அலட்டிக்க தேவையில்லை இறைவன் என்ன நினைக்கிறானோ அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒரு மாதிரி பாசிட்டிவா நம்ம நகர்த்திட்டு வந்துடணும் எனவே திருமண முயற்சியில சற்று கவனம் பொறுமை நிதானம் இருந்தாலே ஓவர் திங்கிங் இல்லைனாலே நீங்க வந்து சேஃப்னா அர்த்தம் அடுத்தது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி போராட்ட அமைப்பு கடந்த சில மாதமாகவே நிறைய பேருக்கு இருந்திருக்கும் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லை ஓரளவுக்கு எல்லாமே ஒரு நியூட்ரல் ஆயிருக்கு இப்போ இந்த கண்டக சனி என்ன பண்ணணும்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை துணை ஒத்து போகாது நிறைய பேர் வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சுருப்பாங்க அல்லது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வாழ்க்கை துணையை பிரித்து வச்சு ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுக்கும் அவங்க ஒரு ஊர்ல இருப்பாங்க இவங்க ஒரு ஊர்ல இருப்பாங்க இப்படி ஒரு மாதிரி ஒரு கேப் இருக்கும் அல்லது ஒன்றா இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அடிக்கடி வந்துடும் ஏதோ ஒரு விதத்தில் வருத்தத்தையும் குறையும் கொடுக்குது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை தேக ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம் இதில் எல்லாம் சற்று அக்கறை கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது உங்களுடைய குடும்பத்தில் மூன்றாவது மனிதருடைய தலையீடு இல்லைனாலே நீங்கள் சேஃப்னு அர்த்தம் முக்கால்வாசி பேருக்கு பிரச்சனை மூன்றாவது மனிதரால் தான் வந்திருக்கும் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் டைரக்டாக முட்டிக்காது யாராச்சும் வந்து உள்ள வந்து எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஏத்தி விட்டு போயிடுவாங்க அதனால மூன்றாவது மனிதருடைய தலையீடு இல்லாம உங்களுடைய ஃபேமிலியில நீங்க பாத்துக்கிறது ரொம்ப நல்லது இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தி வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும் ஒரு கான்பிடென்ட கொடுக்கும் என்னானாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துரும் ரெண்டாம் இடத்துல அந்த குரு பார்வை பதிகிறதுனால இந்த பேச்சுல ஒரு சாதுரிய தன்மை இருக்கும் ஒரு மழுப்பலான பேச்சு இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல பேச தெரியாம டக்குன்னு வார்த்தையை விட்டுருக்கலாம் ஆனா அதை இப்ப சமாளிச்சிடுவீங்க இந்த பேசின அந்த வார்த்தையை எளிமையாக நேக்காக சமாளித்து லைஃப்பை வந்து ஒரு நியூட்ரலைஸுக்கு மாற்றிப்பீங்க அந்த பேச்சு சாதுரையும் இப்போ அதிகரிக்கும் எனவே நம்மளோட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த நேரத்தில் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் அனுசரித்து போகணும் முடிஞ்ச அளவுக்கு சகிப்புத்தன்மையோடு செயல்படுறது ரொம்ப நல்லது இந்த நேரத்தில் ஈகோ அதிகமாக வெளிப்படும் சந்தேக குணம் வந்துடும் வாழ்க்கை துணை மேலே ஒரு மாதிரி சந்தேகப்படக்கூடிய அந்த சந்தேக குணம் வரும் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஓரம் கட்டிக்கிறது ரொம்ப நல்லது அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு அமைதியோடு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இறை வழிபாட்டை அதிகப்படுத்துகிறது நல்லது சனி பார்வை நம்மளோட ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால மைண்ட் ஒரு மாதிரி சுறுசுறுப்பாக இருக்காது ரொம்ப சோர்வாக இருக்கும் லேட்டாக எழுந்திருக்கிறது லேட்டாக தூங்கிறது தூக்கம் சரியாக மாட்டேங்குது சரியான சாப்பாடு இல்லை நேரத்துக்கு சாப்பிட முடியல அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் இப்போ அதிகமாக வரும் பன்னிரெண்டாம் பாவகம் வீக்காக இருக்குது தாம்பத்திய வாழ்க்கை கிடும் தாம்பத்தியம் சுகம் அப்படிங்கிறது இப்போலாம் வந்து மறுக்கப்படும் ஒரு மாதிரி தடுமாற்றமாக இருக்கும் எனவே திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பொறுமை சகிப்புத்தன்மை இது இருந்தால் நீங்கள் இப்போது சேஃப்னு அர்த்தம் அடுத்தது நம்ம பார்க்கறது ஹெல்த் தேக ஆரோக்கியம் இந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவகம் ஒரு அளவுக்கு வலிமை ஆகுது அல்ல ஹெல்த்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கான நிவர்த்தி கிடைச்சிடும் குறிப்பா இந்த நேரத்தில் வயிறு சம்பந்தமான உபாதைகள் எதுவும் வராம பார்த்துக்கோங்க இந்த நேரத்துல கேஸ் ட்ரபிள் வயிறு சம்பந்தமான பிரச்சனை வயிற்றுல புண்ணு வருது ஏன்னா ஏழாம் பாவகம் வீக்கா இருக்கு குடல் சம்பந்தமான பிரச்சனை அதே போல கால் பாதத்துல அடிக்கடி அடிபடுறது கால் பாதத்துல பிரச்சனை வந்து நீங்கிறது இடுப்பு பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனை வருது மேலும் தலைவலி பிரச்சனை அடிக்கடி வருது தலை பாகத்துல ஏதாச்சும் அடிபடுறது தலைவலி பிரச்சனை வருது இதுக்கான வாய்ப்புகள் உண்டு சோ இந்த பகுதிகளில் சற்று கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பராமரிச்சுன்னு உங்க வாழ்க்கையினுடைய தேக ஆரோக்கியம் பராமரிச்சுக்கணும் இந்த குரு பார்வையை என்ன பண்ணுன்னால் எல்லாத்துக்கும் ஒரு ஹீலிங் கொடுக்கும் அது ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால நோய் நொடிகள் இருக்குன்னா அது அழிக்கும் நோய் நொடிகளை குறைக்கும் அதுக்கான ஒரு சொல்யூஷனை கொடுத்துரும் மருத்துவ செலவுகளை செய்ய வைத்து அதுக்கான ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும் அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன் மேலும் மன ஆரோக்கியத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கணும் ஏன்னால் நான்காம் ஆவகத்தில் சனி பார்வை இப்போ குரு பார்வையும் வருது இப்போ இழந்த அந்த மன நிம்மதியெலாம் இப்போ திரும்ப கிடச்சிடும் மன நிறைவு கிடச்சிடும் இருப்பினும் சனி பார்வை என்ன பண்ணும்னா மைண்டில் ஒரு மாதிரியான கலக்க சிந்தனையை கொடுத்துட்டே இருக்கும் அதே மனசுல ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும் எதுக்கு கவலைப்படுறோன்னே தெரியாது கவலைப்பட்டுட்டு உட்காந்துருப்போம் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க மனசை திருப்தியா வச்சுக்கோங்க நிம்மதியா வச்சுக்கோங்க அதுக்கு தினமும் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க காலையில சீக்கிரமா எழுந்துருங்க சீக்கிரமா வந்து குளிச்சுட்டு இறை வழிபாட்டை மேற்கொள்றது ரொம்ப நல்லது தெய்வ வழிபாட்டோட நாட்டுல நீங்க தொடங்கும் போது உங்களுடைய மனம் உங்களுடைய சிந்தனை ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும் ஒரு ஒரு மாதம் அதை தொடர்ச்சியா நீங்க ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் மிக விரைவாக கிடைக்கும் எனவே ரொம்ப லேட்டா எழுந்திருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க சீக்கிரமா எழுந்துருங்க சீக்கிரமா குளிச்சிடுங்க தெய்வ வழிபாட்டோட ஒரு மங்கள இசையோட தினமும் காலையில ஏதாச்சும் ஒரு மங்களகரமான ஒரு பாடலை கேட்டு அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் எனவே ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரை எடுத்துக்கணும் மேலும் மன ஆரோக்கியத்திலையும் சற்று அக்கறை செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது அடுத்தது வேற எதாச்சும் இந்த குரு வக்ர நிவர்த்தியில நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குருவுடைய பார்வை நான்காம் பாவத்தில் இருக்கு நிலபுலங்கள் சம்பந்தமா மேலும் வண்டி வாகனம் இது சார்ந்த வகையில் ஏதாச்சும் வம்பு வழக்கு நடந்துட்டு இருக்குன்னா அது சரியாயிடும் தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தி ஆகும் தாய் வழி உறவுகளோட இருந்து வந்த மன வருத்தம் விரிசல் அமைப்பு இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் அடுத்தது நம்ம பார்க்கறது உங்களுக்கு போட்டி பொறாமை இது போன்ற அமைப்புகள்ல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அதாவது உங்களுக்கு போட்டியை யாராச்சும் வந்திருப்பாங்க உங்க மேல யாராச்சும் பொறாமப்பட்டு ஏதாச்சும் தப்பான செயல்பாடுகளை யாராச்சும் உங்களுக்கு செஞ்சு விட்டு போயிருப்பாங்க அது போன்ற அமைப்புகள் ஏதாச்சும் ஏற்பட்டு அதெல்லாம் இப்ப விலக ஆரம்பிக்கும் போட்டிகள் கண்டிப்பா குறையும் தொழில் போட்டி உத்தியோக போட்டி இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் அப்படியே போட்டிகள் வந்தாலும் அதுல உங்களுக்கு உறுதியாக வெற்றி கிடைச்சிடும் அதே மாதிரி உத்தியோகம் தொழில அலட்சியம் இல்லாம இருக்கணும் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லாத்துலயும் அலட்சிய மனநிலை கொடுத்துருவாரு நான் வந்து ஒரு வேலையை சேஞ்ச் பண்ண போறேன் நான் ஒரு பிசினஸ் என்னோட தொழில வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க இருக்கிறத நகத்துங்க அதுக்கு ஃபேவராக இருக்குது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஓவராலாக இந்த குரு வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நம்மளோட நட்சத்திரத்துக்கு பெரிய பாசிட்டிவாக தான் பார்க்குறேன் கண்டக சனி மட்டும் ஒரு மாதிரி குழப்பம் பண்ணுது மற்றபடி எதுவும் பெருசாக நெகட்டிவாக இல்லை குரு வந்து நமக்கு ஒரு அளவுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பில் நமக்கு முக்கியமான பாவங்களை சுபத்துவப்படுத்துகிறாரு தனஸ்தானம் சுகஸ்தானம் ருணரோக சத்ருஸ்தானம் இதெல்லாம் வந்து சுபத்துவப்படுத்துறாரு பனிரண்டு இருக்கிற கேது தொடர் செலவு கொடுக்கும் கையில பணத்தை தங்க வைக்காது இருக்கும் செலவு இருக்கும் மருத்துவ செலவு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு சனி பார்வை சிந்தனை குழப்பத்தையும் ஏதாச்சும் மறக்க முடியாத ஒரு கவலையும் உள்ளுக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஒரு இயக்கத்தை கொடுக்கும் அது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸா இருக்கு அதை நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு தினமும் ஒரு பத்து நிமிஷம் தியான நிலை மேற்கொள்றது சின்ன சின்ன நடைபயிற்சி உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான் இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்றும் தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்தரத்தின் அடிப்படையில் இந்த பலன்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா மாறுபடும் குறிப்பா நம்ம பார்க்கும் போது அஷ்டவருக்க பரல் நம்ம பார்க்கணும் கோச்சாரத்தையும் ஜாதகத்தையும் நம்ம கம்பெயின் பண்ணும்போது அஷ்டவருக்க பரல் பார்க்கணும் உடைய அந்த ராசி கட்டத்துல நல்ல பரல் வாங்கியிருக்க வீட்டில் வந்து அந்த குரு பகவான் டிராவல் செய்யும் போது நல்ல பலன்கள் டெஃபினட்டா உண்டாயிடும் அஷ்டவருக்க பரல் பார்த்துதான் அந்த கோச்சாரத்தை உங்க ஜாதகத்தோட கம்பெயின் எக்ஸ்பிளைன் பண்ணி பிளஸ் தசா புக்தி அந்தரத்தோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும் ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் எனவே நூறு சதவீதமான பலன்களுக்கு உங்களுடைய குடும்ப ஜோதிடரை நீங்க அணுகிறது ரொம்ப நல்லது ரொம்ப முக்கியமான முடிவு பெரிய சேஞ்சஸ் ஏதாச்சும் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க குடும்ப ஜோதிடரை அணுகி உங்களுடைய தசா புக்தி அந்தரம் பிளஸ் அஷ்டவர்க்க பரல் இதெல்லாம் நீங்கள் நல்லா கவனித்து அதோடு நீங்கள் இந்த கோச்சாரத்தை சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு தெளிவு கிடைக்கும் மே இந்த பொது பலனை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை வந்து உங்கள் சுய ஜாதகத்தோடு சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு யோக தசை நடந்துச்சுன்னா பிரச்சனையும் இல்லை சூப்பர் பாசிட்டிவான பலன் கிடைச்சிரும் உங்களுக்கு அவயோக தசை நடந்துகிட்டு இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவுதான் ஃபேவரா வந்தாலும் அந்த கோச்சாரத்துல சொல்ற பலன்கள் உங்களுக்கு பெருசா பொருந்தி வராது எனவே ஒரு பாசிட்டிவான ப்ரிடிக்ஷன் கோச்சாரத்துல பாக்குறீங்க உங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கு அப்படின்னு ஃபீல் ஆகுதுன்னா உங்க ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து உங்களுக்கு என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கா அது யோக தசையா அவயோக தசையாங்கிறத ஒன்ஸ் நீங்க கன்ஃபார்ம் பண்ணி அதற்கு தகுந்தார உங்களுடைய ஆக்ஷனை நீங்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு டைரக்ஷனை கொடுக்கும் மேலும் நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரம் பன்னிரெண்டு லக்னம் இதுக்கான ஒரு ஜென்ரல் காம்பினேஷன் ஒரு ப்ரிடிக்ஷனாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களை பற்றியே உங்களுடைய வாழ்க்கை பற்றியே ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவை பார்க்கும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைக்கும் அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க டெஃபினட்டாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேலும் ஒரு சின்ன சர்வீஸ் ஆட் பண்ணியிருக்கோம் அதாவது ஆர்எம் எம் பிடிஎஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சர்வீஸ் ஆட் பண்ணியிருக்கோம் இந்த சர்வீஸை பொறுத்த வரைக்கும் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு தெளிவான ஜனரகால ஜாதகம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த சர்வீஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தோரு பக்கங்களை கொண்ட திருக்கணித முறைப்படி கணிக்கப்பட்ட ஒரு தெளிவான ஜாதகத்துக்கான ஒரு விளக்கம் வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடியம் அஷ்டவர்க்கப்பரல் சர்வாஷ்டவருக்க பரல் எல்லாமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு கணிச்சு ஒரு காம்பினேஷனா ஒரு பிப்டி பேஜஸ் அடங்கிய ஒரு தொகுப்பா ஒரு பிடிஎஃப் பார்மேட்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிடுவோம் அதோட ஒரு சிங்கிள் பேஜ் பிடிஎஃப் வந்து வரும் ஒரு பக்கத்துல உடைய ஜாதகம் ராசி கட்டம் நவாம்ச கட்டம் பிளஸ் தற்போதைய நடப்பு தசா என்ன அப்கமிங் விளக்கம் அந்த சிங்கிள் பேஜ்ல இருக்கும்னாக்கா ஒரு முறையான சுய ஜாதகம் இல்லைன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த சர்வீஸ் கண்டிப்பா இருக்கும் நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் பண்ணுங்க நம்ம டீம்ல இருந்து இந்த பிடிஎஃப் சர்வீஸுக்கு உள்ள மற்ற விவரங்கள் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க அதெல்லாம் நீங்க தெளிவா படிச்சுட்டு அது உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் பைனலி வெரி லிமிடெட் டைம் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்த்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி